வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வலய பாதுகாப்பு தொடர்பாக இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல். புதிய சபாநாயகர் தொடர்பாக இன்று இடம்பெறவுள்ள ஆளும் கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர சுட்டிக்காட்டு. கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் செயல்படுவதாக நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. பண்டோரா பேப்பர்ஸ் ஆவணத்தில் பெயருள்ள இலங்கையர்களின் சொத்துக்கள் தொடர்பாக விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவியை நாடவுள்ள குற்றப்புலனாய்வு போலீசார். தொடர்வது விரிவான செய்திகள். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெறுகிறது. இரு நாட்டு தலைவர்களும் இடையிலான சந்திப்பு புதுடில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் இடம்பெறுவதாகவும் இந்த சந்திப்பில் பிராந்திய மற்றும் சர்வதேச ரீதியில் பல முக்கிய விடயங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இரு நாடுகளுக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படுவதோடு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவும் இடையில் சந்திப்பும் இன்று இடம்பெறுகிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று பிற்பகல் இந்தியா சென்றடைந்ததோடு புதுடில்லியை வந்தடைந்த ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரை சந்தித்தார். இதில் வலய பாதுகாப்பு தொடர்பாக இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மேலும் ஜனாதிபதி மற்றும் இந்திய துணை ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவின் இந்திய விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பன்முக மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் புதிய சபாநாயகர் தொடர்பாக இன்று இடம்பெறவுள்ள ஆளும் கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வில் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டு தொடர்ந்து செயற்பட்ட அசோக் ரன்வல அவரது கலாநிதி பட்டம் தொடர்பாக ஏற்பட்ட சர்ச்சை காரணமாக தனது கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரை குறித்த பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் கல்வி தகமை சர்ச்சைக்குள்ளானதால் சபாநாயகர் அசோக் ரன்வலவுக்கு எதிராக கொண்டுவரப்பட இருந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கான கையொப்பங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டன. இருந்த போதிலும் அசோக் ரன்வல பதவி விலகியதன் காரணமாக அவருக்கு எதிராக கைச்சாத்திடப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு அவசியமில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருந்தார். எனினும் ஒழுக்க நெறிமுறை மீறியமை தொடர்பாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். இந்த நிலையில் புதிய சபாநாயகர் தொடர்பாக இன்று இடம்பெறும் ஆளும் கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் Colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள சபாநாயகர் பதவிக்கு அடுத்த நாடாளுமன்ற தினத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரின் பெயரும் முன்மொழியப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு விடயம் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். Colombo இல் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்த போது மேற்கண்டவாறு குறிப்பிட்ட அவர், எனது கல்வி தகமை தொடர்பாக பலர் கேள்வி எழுப்பியுள்ளதுடன் நடந்த காலங்களிலும் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் நான் முறையாகவே கல்வி தகமையை பெற்றுக் கொண்டுள்ளேன் என்றும் தெரிவித்திருந்தார். அத்துடன் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் முறையான வகையில் இந்த கல்வி தகமையினை சவாலுக்கு உட்படுத்தினால் அதற்கு சிறந்த முறையில் ஆவணங்களோடு பதிலளிப்பேன் என்றார். படித்தவர்களை மாத்திரம் உள்ளடக்கியதாக பாராளுமன்றத்தை அமைப்போம் என்று ஜனாதிபதி குறிப்பிட்ட காரணத்தினால் தான் அரசியலுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக இல்லாத கல்வி தகமையினை பலர் குறிப்பிட்டுள்ளார்கள். பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் அவர்கள் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். எனினும் நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியதாலேயே இன்று அரசாங்கத்திற்கு எதிர்வினையாக அமைந்துள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமல்படுத்திய பொருளாதார கொள்கையினையே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தொடர்ந்து அமல்படுத்துகின்றார். குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்துடனான செயல் திட்டத்தை குறிப்பிடலாம். ஜனாதிபதி எளிமையாக செயற்படுவதால் நாட்டு மக்களுக்கு எவ்வித பயனும் கிடைக்கவில்லை. ஆனால் ஏற்றுக்கொண்ட வரி கொள்கைகளை மறுசீரமைத்தால் மாத்திரமே மக்களுக்கு பயன் கிடைக்கும். மக்களுக்கு ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு ரகசியமான முறையில் பிறிதொன்றை செயற்படுத்துவதன் மூலம் கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் செயல்படுகிறது. ஆகவே கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் உண்மையான நிலைப்பாட்டை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு வருடத்தின் எஞ்சிய வரி பணத்தை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதிக்கு முன்னர் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த திகதிக்கு முன்னர் வரிப்பணம் செலுத்த தவறும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படாது என்றும் திணைக்களத்தின் ஆணையாளர் சிபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இதுவரை செலுத்தாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் எஞ்சிய வரி பணத்தை அறவிடுவதற்கான கள ஆய்வு மற்றும் உள்நாட்டு இறைவரி கட்டளை சட்டங்களின் பிரகாரம் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அவர்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எஞ்சிய வருமான வரி பணம் செலுத்தாத நபர்களுக்கு முன் அறிவிப்பின்றி அவர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து பணத்தை அறவிட நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு மேலதிகமாக அவர்கள் செலுத்த வேண்டிய மீதமுள்ள வரி பணத்தின் அளவுக்கமைய குற்றவியல் வழக்கு தொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். பண்டோரா பேப்பர்ஸ் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இலங்கையர்களின் சொத்துக்கள் தொடர்பாக விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவியை நாடியுள்ளதாக குற்றப்புலனாய்வு போலீசார் தெரிவிக்கின்றனர். Colombo சிங்கள ஊடகம் ஒன்றிடம் இதனை குறிப்பிட்டுள்ளதுடன் தேவையான ஆவணங்களை விரைவில் கொண்டு வருவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலே தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பண்டோரா அறிக்கையில் பல இலங்கை அரசியல்வாதிகள் மற்றும் வர்த்தகர்களின் பெயர்கள் அதில் இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த அறிக்கையில் உள்ள அனைத்து தகவல்களும் பெறப்பட்டு உரிய முறையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என குற்றப்புலனாய்வு போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியிடப்பட்டிருந்த பண்டோரா பேப்பர்ஸ் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் சட்டவிரோதமாக சொத்து குவித்திருந்த அரசியல் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் என பலதரப்பட்ட பிரபலங்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்களின் கூட்டமைப்பு வெளியிட்டிருந்த இந்த ஆவணத்தில் நூற்றி பதினேழு நாடுகளிலிருந்து நூற்றி ஐம்பத்திற்கும் மேற்பட்ட செய்தி நிறுவனங்களின் பத்திரிகையாளர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இலங்கையின் முன்னாள் பிரதியமைச்சர் நிரூபா ராஜபக்சவின் கணவர் திருக்குமார் நடேசனின் பெயரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்த நிலையில் Colombo அரசியலில் இது பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விமான சேவையான மிகின் லங்காவின் நிதி பொறுப்புகள் தொடர்பாக இந்த வாரம் கலந்துரையாடப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த போது, மிகின் லங்காவின் தீர்க்கப்படாத நிலையை நிவர்த்தி செய்வதை விட எதிர்வரும் சுற்றுலா பருவத்திற்கான தயாரிப்புகளுக்கு அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி தனது செயற்பாடுகளை நிறுத்திய மிகின் லங்கா தனது நிறுவன செயல்முறையுடன் தொடர்புடைய குறிப்பிடத்தக்க கடன்களை இன்னமும் தீர்க்கவில்லை. நிதியமைச்சத்தின் ஆண்டு நிதி நிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பதாம் தேதி வரை மிகின் லங்கா லிமிடெட்டின் கீழ் மூவாயிரத்தி இருநூற்றி ஒரு புள்ளி ஏழு ஏழு மில்லியன் ரூபாய் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகள் மிக விரைவில் நடத்தப்படும் என சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார்.